Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் poli recipe தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் வந்து கலருக்காக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி போளிக்கு மாவு பிசைஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. டைட்டாலாம் பிசையக்கூடாது. லூஸாக பிசைஞ்சாதான் நம்ம வந்து போளி செய்யக்குள்ள எந்த அளவுக்கு நம்ம இழுத்தாலும் மாவு நல்லா இலக்கமாகவும் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மாதிரி கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சிட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து போளி வந்து ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்கும். போளி நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த போளிக்கு மாவு பிசைகிறப்ப மாவு வந்து லூஸாக இருக்கணும். கொஞ்சம் மாவு வந்து ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து போளி நல்லாவே சாஃப்டாக வரும். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே நல்லா ஊற வச்சுக்கிறேன். இப்போ நான் ப பிசைஞ்சு வச்சப்பயே பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லாவே லூஸாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். ஊற வச்சுருக்கிற ஒரு அரை மணி நேரம் ஊறுச்சு இல்லையா, அந்த கடலைப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த பருப்புலாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், நல்லா வந்து பருப்பு வெந்திருக்கு. தண்ணி வந்து இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் வடிச்சிடுங்க. இது மாதிரி ஒரு மேஷர் அப்படி இல்லைன்னா வந்து மத்து இருக்கு இல்லையா, பருப்பு கடையிற மத்து, அதை வச்சு நல்லா வந்து பருப்பை இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். வாணலில் ஒரு கப்பு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து அதனால் ஒரு கப்பு நல்லா வந்து நிறையவே வந்து வெல்லம் சேர்த்துட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இதில் வந்து மண் இல்லை, மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப சேர்த்துருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா மசிச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அடுப்பு வந்து சிம் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்கு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். பூரணம் எந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஒரு பூரணத்தை வச்சே நம்ம வந்து போளி, கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் சுழியம் இதெல்லாம் செஞ்சிடலாம். இப்போ நல்லா வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருக்கிறேன். ஆற விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்க வரும். மாவு பாருங்கள், நல்லாவே வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் இன்னுமே நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன். நல்லாவே உங்களுக்கு ஈஸியாகவே எடுக்க வரும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு வாழை இலை, அப்படி இல்லைன்னா பால் கவரு, எண்ணெய் கவரு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நான் எந்த பக்கம் இழுத்தாலும் நல்லாவே ஈஸியாக வந்து இழுக்க வருது. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து பூரணம் எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈஸியாக வந்து உருண்டை பிடிக்க வரும். இப்போ இதுக்கு உள்ளார கொஞ்சமாக வந்து பூரணத்தை வச்சுட்டு நான் இப்போ உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும். இது ரொம்ப கஷ்டம்னு நினைக்க வேண்டாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். செய்ய செய்ய நல்லா உங்களுக்கு ஈஸியாகிடும். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுட்டு நல்லா இது மாதிரி தட்டினிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு தட்ட வரும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும். கொஞ்சம் கூட இலையில ஒட்டாது. இன்னும் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். இதுக்குள்ளார பூரணத்தை வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து திருப்பி போட்டு தட்டி காமிக்கிறேன். ரெண்டு மெத்தட்லேயும் தட்டலாம். ஈஸியாகவே உங்களுக்கு தட்ட வரும். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் எண்ணெயும் கொஞ்சம் வந்து நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக நெய்லேயும் செய்யலாம், ஆனால் வந்து நான் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டுட்டு அடுப்பில் வந்து அடுப்பு வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும், ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, சீக்கிரமாக வந்து கரிஞ்சு போயிடும்.
இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சமாக த போட்டுட்டு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். போளி நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா வந்து உப்பி வரும். நல்லா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா மேலே உப்பி வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, போளி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி எல்லா போளியும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ எடுத்து உங்களுக்கு ஒன்று புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நல்லா லேயராக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போளி செய்கிறது ரொம்ப கஷ்டம் நினைக்காதீங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.